சிவகங்கை மாவட்டத்தில் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருபுவனத்தில் போலீஸ் காவலில் கொல்லப்பட்ட அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். மேலும் அஜித்குமாரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அதிமுக சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என EPS தெரிவித்தார். பின்னர் பேட்டியளித்த அவர், மறைந்த அஜித்குமாருக்கு நீதி கேட்டு அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டதாகவும் வேறு வழியின்றி தமிழக அரசு வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்ததாகவும் கூறினார். காவல்துறைக்கு வந்த அழுத்தத்தால் தான் அஜித்குமார் தாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டிய EPS AIADMK ஆட்சி அமைந்ததும் அஜித்குமார் சகோதரர் விரும்பிய இடத்தில் அரசு வேலை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் இரவாங்குடி கிராமத்தை சேர்ந்தவர் சிவகுமார் ராம்குமார். கள்ளத்தூரில் இருந்து சொந்த ஊருக்கு பைக்கில் சென்ற இவர் நிழலுக்காக காடுவெட்டி பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள மரத்தடி நிழலில் நின்றுள்ளார். அப்போது அங்கிருந்த 6 இளைஞர்கள் போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. சிவகுமாரிடம் வம்பெழுத்துள்ளனர். இதை தனது செல்போனில் சிவகுமார் வீடியோ எடுத்துள்ளார். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு சிவகுமாரை தாக்கியுள்ளனர். இரும்பு ராடு மற்றும் கட்டைகளுடன் சாலையிலேயே ஓட ஓட விரட்டி தாக்குதல் நடத்தியுள்ளனர். சிவகுமார் அருகே வந்து கொண்டிருந்த அரசு பஸ்ஸில் ஏறி தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயன்றுள்ளார். பஸ்ஸை உள்ளேயும் புகுந்த கும்பல் சிவகுமாரை சரமாரியாக தாக்கியது. பஸ்ஸில் இருந்த பயணிகள் சம்பவத்தை வீடியோ எடுத்தனர். தலையில் பலத்த காயமடைந்த சிவகுமார் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியுள்ளார். தாக்குதல் சம்பவம் குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரிக்கின்றனர். கார்த்திக், வினோத், கலியபெருமாள் ஆகிய மூவர் உட்பட 6 பேரை தேடி வருகின்றனர். அரசு பேருந்தில் பட்டப்பகலில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறுகிறது. திமுக அரசின் கீழ் உள்ள சட்டம் ஒழுங்கு நிலை இதுதான். மக்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. பாதுகாப்பு என்பதும் தொலைதூர கனவு. திமுகவின் 4 ஆண்டு ஆட்சியில் தமிழகம் வெற்றிகரமாக 3 தசாப்தங்கள் பின்னோக்கி சென்றுள்ளது என Annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். நாங்கள் முன்வைக்கும் அரசியல் காலத்தின் நிலத்தின் மக்களின் அரசியல் என திருச்சியில் சீமான் கூறியுள்ளார். என்னை எதிர்த்து போராடும் அளவுக்கு எல்லா கட்சிகளும் வந்துவிட்டன. உள்ளே பயந்து நடுங்குவார்கள், ஆனால் வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். மாட்டோடு பேசுகிறேன் என்கிறார்கள், அதற்கு அறிவு இருக்கிறது, அதனால் பேசுகிறேன் என்றும் கூறினார். பாஜக ஆட்சியை கவிழ்த்தது ஜெயலலிதா வரலாற்று பிழையை செய்துவிட்டார். 1998 வாஜ்பாய் தலைமையிலான பாஜக ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்தது குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு விமர்சனம் செய்தார். பாஜக ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்ததால் மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சி 15 ஆண்டுகள் இருக்க நேரிட்டது. பாஜக ஆட்சியை கொண்டு வந்ததும் அதிமுக தான், கவிழ்த்ததும் அதிமுக தான். வரலாற்று பிழையை செய்துவிட்டோம். சுப்பிரமணிய சுவாமியின் தவறான வழிகாட்டுதலால் ஜெயலலிதா வரலாற்று பிழை செய்துவிட்டார். பாஜக கூட்டணியில் இருப்பதால் ஜெயலலிதாவையே அதிமுக மூத்த தலைவர் விமர்சித்ததால் தொண்டர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் 2023ஆம் ஆண்டு மருந்து பொருட்கள் வாங்கியதில் 500 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடைபெற்றது. இது தொடர்பான சட்டவிரோத பண பரிவர்த்தனை குறித்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இந்த மோசடி தொடர்பாக சத்தீஸ்கரில் பல இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனை நடத்தினர். சத்தீஸ்கர் முழுவதும் 18 இடங்களில் சோதனை நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ராய்ப்பூர், துர்க் பகுதிகளில் உள்ள இடைத்தரகர்கள், அரசு அதிகாரிகள், மருந்து சப்ளையர்கள் மற்றும் ஏஜென்ட்டுகளுக்கு சொந்தமான இடங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் மீதான வழக்கை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்றி தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என்று பாமக செயல் தலைவர் அன்புமணி கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கில் காப்பாற்றும் நோக்கத்துடன் பணம் கொடுத்து ஏமாந்த அப்பாவிகள் உள்ளிட்ட 2000 பேரை அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக திமுக அரசு சேர்த்திருக்கிறது. ஒரு வழக்கில் 2000 பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்க்கப்பட்டால் வாழ்நாள் முடியும் வரை விசாரணை முடியாது என்பதற்காகத்தான் திமுக அரசு இவ்வாறு செய்ததாக உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதற்காக காவல்துறையை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைகுனிய வேண்டும். இதற்கு பாமக கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து செய்யப்படுவதையும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அது மட்டுமின்றி செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கிலிருந்து அவரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்களை நீக்கிவிட்டு செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் மீதான வழக்கை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்றி தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பகல்காம் தாக்குதல் குறித்து நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்த சு. வெங்கடேசன் எம்பிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவருக்கு தொலைபேசி மூலம் மர்ம நபரால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதில் பேசிய நபர், நீ எப்படி பிரதமர் மோடியை விமர்சித்து பேசலாம், நீ தமிழ்நாட்டுக்குள் உயிரோடு வர முடியாது, நீ தமிழ்நாட்டுக்கு வந்தால் உன்னை நானே கொலை செய்வேன் என்று கொலை மிரட்டல் விடுத்து அசிங்கமான வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இந்த கொலை மிரட்டல் தொடர்பாக தமிழக டிஜிபிக்கு ஆன்லைன் மூலம் சு. வெங்கடேசன் எம்பி புகார் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் டிஜிபி சங்கர் ஜிவால் அறிவுறுத்தலின் பேரில் மதுரை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து இரவுக்குள் கொலை மிரட்டல் விடுத்த நபர் கைது செய்யப்படுவார் என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.